வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கூட்டுறவுத்துறை சம்மந்தமான தகவல் தான். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ என்ன தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது டிஆர்பி தேர்வு அப்படின்றது முடிஞ்சது. அதில் வந்து எல்லா நபர்களுமே நிறைய நபர்கள் வந்து பாஸ் பண்ணி ஜாப் அப்படின்றது போயிட்டாங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா SRB அல்லது CCB, இது இரண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்றத தேர்வர்களோட மிகப்பெரிய ஒரு எண்ணமாக இருக்குது. ஸோ இந்த தேர்வு ஏன் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சியோ இல்லை டிஎன்யூஎஸ்ஆர்பியோ மற்ற தேர்வுகள் போட்டி போடுற அளவுக்கு இதில் வந்து போட்டிகளோட எண்ணிக்கை அப்படின்றது மிக மிக குறைந்த அளவில் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்ம சொல்லவே முடியாது. ஸோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது உங்களுக்கு ஏப்ரல் மந்த்லேயோ அல்லது ஜூன் மந்த்லேயோ கூட கொடுப்பாங்க. ஏப்ரலில் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூனில் தேர்வு நடைபெறும். ஜூனில் கொடுத்தாங்க அப்படின்னா ஜூலையில் தேர்வு நடக்கும். ஸோ அதனால் கம்பல்சரி இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக தான் போகுது. பட் நமக்கு வந்து ஏப்ரலில் ரிலீஸ் ஆகுதா அல்லது ஜூன் மாதத்தில் ரிலீஸ் ஆகுதா அப்படின்றது தான் இப்போ வந்து ஒரு கேள்விக்குறி. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் அடுத்து வந்து கோஆப்ரேட்டிவ் பார்த்தீங்க கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் முடித்தவங்க தான் இந்த தேர்வை வந்து எழுத முடியும். நார்மலாக எல்லா பர்சனும் வந்து எழுத முடியாது. அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்மளால் வந்து போட்டி போட்டியோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். கொஞ்சம்னு இல்லை, நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியில் இருபது நாற்பதாயிரம் பேர் தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க. நாற்பதாயிரம் பேர் தான் தேர்வும் எழுதுனாங்க. ஸோ ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரூப் ஃபோரோ குரூப் டூவோ குரூப் ஃபோர் இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, எழுதுவாங்க. குரூப் டூன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணி எழுதுவாங்க. ஸோ அந்த பத்து லட்சம், அதாவது லட்சக்கணக்கிலேயே நம்ம தொடாமல் வெறும் இன்னமும் வந்து ஆயிரக்கணக்கில் தேர்வர்கள் அப்ளை பண்ணுறதே ஆயிரக்கணக்கில் எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னா இது வந்து இந்த கூட்டுறவுத்துறை தேர்வு மட்டும்தான் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், அடித்து சொல்ல முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், ஒரு ஆயிரக்கணக்கான நபர்களாக போட்டி போடும்போதே உங்களால் வந்து பாஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு பாஸ் பண்ணி சீக்கிரமாக வெளியில் போக முடியுதோ, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே போக முடியுதோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி உள்ளே போயிடுங்க. அது வந்து லட்சமாக மாறும்போது கண்டிப்பாக நமக்கு அதோட போட்டி அப்படின்றது மிக கடுமையாக இருக்கும். ஏன்னா நமக்கே தெரியும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோ குரூப் டூவோ பாஸ் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயம் அப்படின்றது. பட் டிஆர்பியோ எஸ்ஆர்பியோ வரக்கூடிய சிசிபியோ இந்த மாதிரியான தேர்வுகள் வந்து அந்தளவுக்கு டஃப்னஸ் இருக்காது. அதுக்கு காரணம் இன்னமும் ஆயிரக்கணக்கில் தான் அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அப்படின்றது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணிவிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே போயிட பாருங்கள். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்லேயும் இன்னமும் ஆயிரக்கணக்கிலேயே வருவாங்களா அப்படின்னா சொல்ல முடியாது. ஸோ அடுத்தடுத்து கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் முடிச்சுட்டு இந்த தேர்வுக்கு எழுதுறவங்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், இப்போ முடிச்சிருக்கிற கேண்டிடேட்ஸ் அதை யூஸ் பண்ணுற விதமாக முடிஞ்ச வரைக்கும் இந்த தேர்வில் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் உட்கார பாருங்கள்.